ஓவியாவின் வாழ்க்கை இப்பொழுது ஒளிமயமாகி இருக்கின்றது. வழமையாக அனைவரும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் ஓவியாவோ ஏவுகணை வேகத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார். 40 நாட்களுக்குள் அனைத்து Tamil மக்கள் மத்தியிலும் பிரபல்யமடைந்த ஒரே ஒரு நாயகி என்றால் அது Oviya என்று கூறலாம். அப்படிப்பட்ட Oviya அவர்கள் Sangamithra திரைப்படத்தில் நடிக்கின்றார். அதிர்ச்சி தகவல் இதோ வாருங்கள், விரிவாக பார்ப்போம். BIGG BOSS வீட்டிலிருந்து வெளியில் வந்த Oviya அவர்கள் சிறிய ஓய்வின் பின்பு சிலுக்குவார்பட்டி சிங்கம் என்ற திரைப்படத்தில் நடிக்க இருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் விஷ்ணு மற்றும் ரெஜினாவுடன் சேர்ந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடிப்பதற்காக BIGG BOSS வீட்டுக்குள் செல்வதற்கு முன்பே கால்சீட் கொடுத்திருந்தார். அதை இப்பொழுது நடித்துக் கொடுக்க தயாராகவும் இருக்கின்றார். ஆனால் Oviya அவர்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த புகழ் மிகப்பெரிய புகழ். இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் Sangamithra போன்ற ஒரு மிகப்பெரிய திரைப்படத்தில் நடிப்பதன் மூலமாக இந்த புகழை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று பலரும் எதிர்பார்த்து வருகின்றார்கள். அதற்கேற்றால் போல் Sundhar.C அவர்கள் எதிர்பார்க்கும் கதாநாயகி சுவாரஸ்யமான கதாநாயகியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அன்பு காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அதிகாரம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று பல கோணத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இவை அனைத்தும் Oviya அவர்களுக்கு பொருந்தி வரும் தருணத்தில் Oviya அவர்கள் Sangamithra திரைப்படத்தில் நடிப்பாரோ என்ற சந்தேகம் இப்பொழுது பலர் மத்தியில் எழுந்து வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற Tamil சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.